இதே மாதிரிதான் அவங்களும் சமூக நீதி சமூக நீதினு பேசுவாங்க. செய்யறது ஃபுல்லா அயோக்கியத்தனம். எங்க திரும்பினாலும் லஞ்சம், ஊழல், வேலை கொடுக்குறேன்னு சொல்லி லேண்டை எழுதி வாங்குறது, ஏகப்பட்ட ஊழல். அதே மாதிரி குடும்ப அரசியல், அப்பா அப்பா அம்மா புள்ள, மொத புள்ள, ரெண்டாவது புள்ள, எல்லாம் அரசியல். அவங்களுக்கு போக தான் மித்த. அதே தான் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னா, அடுத்து தமிழகத்துக்கும் இதே நிலைதான். மக்கள் வந்து அவ்வளோ கடுப்புலையும் விரக்தியிலையும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு சரியான பாடத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது. இரண்டாவது, என்டிஏ கூட்டணி எவ்வளோ ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்திருந்தா மூன்றாவது முறை விட்டு நாலாவது முறையும் வந்து மக்கள் வந்து வராங்க அப்படின்னா 2020 2005ல ஆரம்பிச்சு 2025 வரைக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும், 2005 வரைக்குமே லாலு பிரசாத் யாதவ் வரைக்குமே எலெக்ஷன் ஒண்ணு நடந்துச்சுன்னா பூத்துல கலவரம் நடக்காம இருந்ததே கிடையாது. நம்மளே நியூஸ்ல பார்த்திருப்போம், துப்பாக்கி சூடு, பொட்டியை தூக்கிட்டு ஓடிட்டாங்க, குண்டு வெடிப்பு, கொலை, வன்முறைன்னு. ஓட்டு போட வர மக்கள் பயப்படுவாங்க. இப்ப நடந்த தேர்தல் ஏதாவது ஒரு கீச்சு முச்சுன்னு சத்தம் வந்துச்சா? அப்ப பெண்கள் எதை விரும்புவாங்க? அமைதியா பாதுகாப்பான இடத்தை தானே விரும்புவாங்க. பெண்கள் பாருங்க எத்தனை சதவீதம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க பாருங்க. நீங்க என்ன சொன்னாங்க, கூவுனாங்க, ஐயோ மகளிர் ஓட்டெல்லாம் தூக்கி விட்டாங்க தூக்கி விட்டாங்கன்னு. அதை பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்காகவே இந்த மகளிர் சக்தி எல்லாம் கிளம்பி வந்தாங்க. எப்பவும் போடுற ஓட்டை விட அதிக பர்சன்டேஜ் ஓட்டு, கிளீன் ஸ்வீப். பெண்களோட ஓட்டால தான் கிளீன் ஸ்வீப் கட்டாயம். இதுல என்னன்னா, நம்ம அசால்ட்டா ஓட்டுக்கிட்டு போடாம இருந்து வீட்டுல இருந்து வேற எவனாவது ஓட்டு போட்டு லாலு பிரசாத் யாதவ் கொண்டாந்துட போறாங்கடா, முதல்ல கிளம்பி போய் உங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு வந்துருவோம். அதாவது மக்களுக்கு வந்து யாரு வரக்கூடாது அப்படிங்கறதுல வந்து ரொம்ப தெளிவா இருந்தாங்க. யார் வரணுங்கிறத விட இவங்க வந்துடக்கூடாதுப்பா சாமி, முதல்ல குடும்பத்தோட கிளம்பி போய் உங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு வந்துருவோம், இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு அசால்ட்டா வீட்டுல இருந்தா இவங்க போய் அவங்களுக்கு குத்திட்டு வந்துட போறாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. இந்த என்டிஏ கூட்டணி திரும்ப வரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆவல், ஒரு பெரிய நம்பிக்கை மக்களுக்கு, அவங்க பெண்களுக்கு அவங்க மேல இருந்ததுனாலதான் இவ்வளோ பெரிய ஸ்வீப்பு. இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. இதை வந்து குறிச்சு வச்சுக்கணும். ஒரு ஆட்சி வந்து எப்படி சிறப்பா கொடுத்தா, எத்தனை முறை சில பேர் சொல்லுவாங்க ஆன்டி இன்கம்பன்சி, 5 வருஷம் இருந்துட்டாங்க, 10 வருஷம் இருந்துட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. நீ சிறப்பான ஆட்சி கொடுத்தீங்கன்னா எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, ஊழலற்ற ஆட்சி கொடுத்தீங்கன்னா, இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்களை பாருங்க, அவர் கிளீன் ஹேண்ட், அவர் மேல எந்த லஞ்சம் ஊழல் எதுவும் சொல்ல முடியாது. அதே போல அந்த பக்கம் பாருங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார், மத்திய அரசுல மோடிஜி மேல ஒரு குற்றச்சாட்டு நீங்க ஊழல் லஞ்சம் கை நீட்டி கூட சொல்ல முடியாது. நீ இந்த திமுக சொல்லுவாங்க, டே நிரூபிடா, நீ வாடா, நீ ரோசமான கோர்ட்ல இருந்து நிரூபிடான்னு சொல்லுவாங்க. மோடிஜி அவர்கள் மேல கை நீட்டி ஒரு குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாது, ஊழல் குற்றச்சாட்டே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் கிளீன் ஹேண்டா இருக்கிறார். அப்போ மக்கள் பாக்குறாங்க, ஓகே சென்ட்ரல்ல வந்து மோடிஜி, இங்க வந்து நிதிஷ்குமார்ஜி, சோ நமக்கு வந்து சேஃபா இருக்காங்க, லஞ்சம் ஊழல் எதுவும் கிடையாது, நமக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு லஞ்சம் ஊழல் லாவண்யம் இதெல்லாம் இல்லாம குடும்ப அரசியல் வேணாம் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணதுக்கான ரிசல்ட் இன்னைக்கு bihar ரிசல்ட்.